Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தமிழால் இணையும் அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான வணக்கங்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்குமே தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழவும் இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாமாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 11ஆம் நாள் 2022ஆம் வருடம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல இது சுபகிருது வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு பிரதோஷ நாளாக இருக்கிறது. எனவே சிவன் வழிபாடு இன்றைய தினம் செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே மாலை நேரத்தில் நடைபெறும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவனின் பரிபூர்ண அருளை பெற முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 10 குடையிலான சந்திர பகவான் அமர்ந்துள்ளது ஒரு சிறப்பான யோகமான அமைப்பாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராசி அதிபதி இன்றைய தினம் இரவு வரை அமர்ந்திருக்கிறார். பின்பு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் கிரக சூழ்நிலைகள் தென்படுதுங்க. இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை அளிக்கக்கூடியதாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுடைய உடல் பலமும் சரி, உங்களுடைய மனபலமும் சரி இன்றைய தினம் கட்டாயமாக அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் இன்றைய தினம் கூடவே அதிகரிக்குங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக வீடு கட்டுறதுல உங்களுக்கு இன்னைக்கு அதிக ஆர்வம் ஏற்படும். சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. மேலும் அசைய சொத்துக்கள் வாங்குவதும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அது முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே சொந்த வீடு இருக்குங்க அப்படின்னாலும் சரி, நீங்க ரெண்டாவதாக அல்லது மூணாவதாக கூட வீடை இன்றைய தினம் புதிதாக கட்ட அல்லது புதிதாக கட்டிய வீட்டை வாங்குவதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்குங்க. நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல நேரம் இப்பொழுது வந்திருக்கிறதுனால அதை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை நீங்கள் இன்னும் சிறப்பாக பெற முடியுங்க. அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்களது உத்தியோகத்தில் நல்ல உயர்வு பற்றிய நல்ல சந்தோஷமான செய்திகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் கொஞ்சம் நகைச்சுவையான உணர்வோடு நீங்க காணப்படுவீங்க. அப்படி இருக்கிறது மூலமா உங்களோட டென்ஷன்ல இருந்து நீங்க ரிலீஃப் ஆக முடியும்.
இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சிலரும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இன்றைய தினம் அதை உணர்வீர்கள். இன்றைய தினம் சிறிய அளவிலான தொழிலை செய்பவர்கள் எந்த ஒரு நெருக்கமான நபரின் ஆலோசனைகளையும் இன்றைய தினம் பெறலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் ப்ரமோஷன் குறித்த நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் தென்படுறதுனால இன்றைய தினம் மிக மிக ஒரு அருமையான தினமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதுமே மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வு ஆக்கிரமித்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகளை நீங்க தேடுறது ரொம்ப அவசியம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கொட்டி கிடக்குது. அதை தேடி கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வேலைவாய்ப்பு தொடர்பான முயற்சிகளாக கூட இருக்கலாம். எல்லாத்தையுமே இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எங்கெங்க இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு கதவு திறக்கக்கூடிய, வாழ்க்கையில நல்ல செட்டில் ஆகக்கூடிய யோகத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் மாலை உங்களுக்கு மாலை நேரத்துல கொஞ்சம் விலை மதிப்பற்ற நேரம் பாதிக்கக்கூடிய அளவிற்கு சில இடையூறுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையானது அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மற்றபடி குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவருக்கு குறையே இருக்காது. உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உடல் வலிமை பெறும், மனமும் வலிமை பெறும். எனவே உங்களது காரியங்களை நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காணப்படும். குறிப்பிடத்தக்க வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய தினம் வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது வியாபாரத்தில் தொழில் முயற்சிகளுக்கு மாற்றினத்தவர்களுடைய உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக உழைப்புக்கேற்ற மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கூட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பொழுது நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். அந்த வீடியோ மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடியதாக வண்ணமாக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு முதலீடுகள் செய்வதற்கான நல்ல ஒரு சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு காத்திருக்கு. புதிய முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் செய்து உங்களது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில பொறுப்புகள் குடும்பத்திலும் சரி, உங்களது அலுவலக பணிகளிலும் சரி, உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவே அமையுங்க. அதனால பொறுப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமும் அதிகரிக்கும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. யார் நம்பியும் பணம் கொடுக்க வேண்டாம். யார்கிட்ட அவசரப்பட்டு கடன் உதவி வாங்கிவிட வேண்டாம். உங்களுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு பண வரவுகள் இருக்கிறதுனால பொறுமையா நீங்க கடன் வாங்குறத கொஞ்சம் யோசிச்சு செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில தவறி போன தொலைந்து போன பொருட்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உண்டு. அலுவலக பணிகளை பணிபுரிவர்களுக்கும் இன்றைய தினம் ப்ரொமோஷன் குறித்த நல்ல செய்திகள், இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படுது. உங்களுடைய அமைதியான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு உண்டான தன்னம்பிக்கை உங்கள் மீது இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே அமைதியாக யோசிச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை தினசரி பெற முடியும். மீண்டும் நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.